Welcome to Soda Buddi. So இந்த வீடியோவில் பார்க்க போகிறது மினி வெப் சீரிஸாக வந்திருக்கிற மான்ஸ்டர் ஆஃப் ஃப்ளோரன்ஸ் அப்படிங்கிற சீரிஸ். இது மொத்தமாக 4 எபிசோடு தான். ஒரு ஒரு எபிசோடும் 1 மணி நேரம். அதுலேயும் இந்த மாதிரியான மினி சீரீஸில் கொஞ்சம் டாக்குமெண்ட்ரி டைப்பாக போனாலும் எவா போர் அடிக்குதுப்பான்ற ஃபீல் வந்துடும். ஆனால் இதில் ஒரு ஒரு எபிசோட்லேயும் வேறு வேறு பெர்ஸ்பெக்டிவ்ல காமிக்கிறதுனால 4 எபிசோடு போகிறதுன்னு தெரியாது, ஒரே சிட்டிங்கில் முடிச்சு விட்டுறலாம். வார வாரத்துக்கு இந்த நெட்ஃப்ளிக்ஸ்காரன் ஏதாச்சும் ஒரு சைக்கோ சீரிஸை எடுத்துகிட்டு வந்துடுறான். மனுஷங்களை சைக்கோ ஆக்காமல் விடமாட்டான் போல இருக்குது. உண்மை சம்பவத்தை பேஸ் பண்ணி தான் எடுக்கப்பட்ட சீரிஸ் இது. அதுலேயும் இதோடைய கிளைமேக்ஸுங்கிறது டேய் என்னங்கடா இப்படி ஆக்கிவிட்டீங்க அப்படிங்கிற ஒரு ஃபீலை கொடுத்து விடும். ஏன்னா இது ரியலாகவே கேஸ் சால்வ் ஆகாதது. ஸோ அதனால் இதில் என்னென்ன வரைக்கும் அவங்க டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிட்டு ரீச் பண்ணியிருக்கிறாங்க அந்த லெவலோட தான் இந்த சீரிஸ் முடியும். அதனால் ஸ்டார்டிங்கே தெளிவாக சொல்லிடுறேன், என்னப்பா எனக்கு கிளைமேக்ஸ் ஒரு மாதிரி ஆக்கி விட்டுருச்சு அப்படிங்கிற ஒரு ஃபீலை கொடுக்கலாம். அதனால் இவங்களே விசாரித்து அது கிட்ட நெருங்க போகிறாங்க. அது வரைக்கும் தான் இந்த சீரிஸே. அண்ட் இந்த சீரீஸில் கதை என்ன அப்படின்னு பார்த்தாக்க, அதாவது ஊருக்கு ஒதுக்குப்புறமா, அதாவது காரில் கசமசா பண்ணும் காதலர்களையாக தேடி ஒரு சைக்கோ கொலகாரன் காலி பண்ணிக்கிட்டு இருக்கான். அது நார்மலாக இல்லை, கொடூரமாக அவங்கள துப்பாக்கியில் சுட்டு போட்டு தள்ளிக்கிட்டு இருக்கான். இப்படிப்பட்ட இந்த சைக்கோ கில்லர் யார், அதுவும் எந்த பீரியட்னா 1968லேருந்து 1985 வரைக்கும் தொடர்ந்து இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்குது. இப்போ இந்த சம்பவத்துக்கு காரணமானவன் யாருங்கிறத தேடி எப்படி கண்டுபிடிக்கிறாங்க. அதுலேயும் முக்கியமாக கிடச்ச ஒரே ஒரு ஆதாரம் இதே மாதிரி தான் இந்த பேட்டர்னில் தான் நடந்திருக்குது. அப்போ இதை விசாரித்தோம்னா, இதை இன்னும் நம்ம டீட்டெயிலாக விசாரித்தோம்னா இந்த சைக்கோ கொலகாரனை பிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு கேஸை இவங்க எந்த அளவுக்கு டீட்டெயிலாக விசாரிக்கிறாங்கிறது தான் இந்த மொத்த சீரீஸுமே. என்ன என்ன கன்றாவியடா எடுத்து வச்சிருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இது வந்து பக்கா 18+க்கான சீரீஸு, குடும்பத்தோட இல்லை, சாதாரண மனநிலையில் உள்ளவர்களே ட்ரை பண்ண வேண்டாம். இந்த மான்ஸ்டர் எட்கெயின் சீரிஸ் சொன்னேன்ல, அது கூட அவன் பாயிண்ட் ஆஃப் ஏதாச்சும் ஒன்று இருக்கும். அதாவது மற்ற கேரக்டர்ஸ்லாம் சா இப்படி ஆக்கி விட்டீங்களடான்ற மாதிரி அவனை காட்டுவாங்க. இதில் டிஸ்டர்பிங்கான விஷயங்கிற தாண்டி இதில் ஒரு ஒரு கேரக்டரும் இவன் கொஞ்சம் கேவலமானவனா அடுத்த எபிசோடில் இல்லை இல்லை அதை விட கேவலமான ஒரு கேரக்டரை காட்டுறேன், நாலாவது எபிசோடில் மொத்த பேருமே கேவலமாக காட்டுறன்ற மாதிரி இப்படி கேவலமாக படி கேவலமான்ற மாதிரி கேரக்டர்ஸோடைய எண்ணிக்கை தான் கூடிக்கிட்டு போகும். ஃபஸ்ட்டு எபிசோடில் பார்க்கும்போது டேய் நாங்கடா இது விட்டு படத்தில் கூட இப்பெல்லாம் ஒரு சீன் வராதடா, என்னடா அநியாயமாக போறீங்க, இப்பெல்லாம் ஏற்றுக்கவே முடியாதுங்கிற மாதிரி தான் ஒரு சீன் இருக்கும். இது வந்து ஒரு பெர்ஸ்பெக்டிவ் தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ ரெண்டாவது எபிசோட், மூணாவது எபிசோட், நாலாவது எபிசோடில் ஒரு ஒரு கேரக்டர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் காட்டும் போது ஆக்சுவலாக அந்த சம்பவம் எதனால் நடந்துச்சுங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூ உங்களுக்கு நாலாவது எபிசோடில் தான் புரியும். மொதல் எபிசோடில் பார்க்கும்போது தச்சை அப்படிங்கிற மாதிரி காரி துப்பிட்டு கிளம்பலாம்னு நினைப்பீங்க. வெயிட் பண்ணுங்க, அடுத்தடுத்த எபிசோடில் வேற ஒருத்தர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் காட்டும் போது சே இவன் கேவலமானவன்ல அவங்க தான் கேவலமானவங்கன்ற மாதிரி மாற்றி விட்டுரும். இதில் நடித்த எல்லாரோட பெர்ஃபார்மன்ஸுமே நீட்டாக இருந்துச்சு. அண்ட் முக்கியமாக இதில் அந்த இன்வெஸ்டிகேட் பண்ணுறவங்க அவங்களுக்கே தூக்கி வாரி போடுங்க, யார் சொல்கிறதாண்டா உண்மை, யாராச்சும் உண்மையை சொல்லி தொலைங்களானான்ற மாதிரி கிடச்ச ஒரே ஒரு க்ளூ, அதாவது இந்த மாதிரி தொடர் கொலைகள் நடந்துகிட்டு இருக்கு, அதில் ஒரே ஒரு க்ளூ கிடச்சிருச்சு. இப்போ இதை வச்சு தான் இவனை மொத்தமாக ரீச் பண்ண முடியும். ஸோ இந்த ஆதாரத்தை வச்சு நாங்கள் விசாரிக்கலாம்னு பார்த்தா சொல்கிறது எல்லாமே இப்படி தான் இருக்குது. இதில் நான் எதரா நம்புறது எதரா விடுறதுங்கிற மாதிரி அவங்களே ஒரு குழப்பமான மனநிலையில தான் இருப்பாங்க. அந்த குழப்பத்தோட தான் கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணுவாங்க. என்ன கேட்டிங்கன்னா, இந்த பாருப்பா, நான் கொஞ்சம் அந்த கமர்ஷியல் படங்கள் பார்ப்பேன், கமர்ஷியலாக கொஞ்சம் சீரிஸ் பார்ப்பேன். அதுலேயும் கொஞ்சம் ஓவர் ஷாக் வலிலாம் கொடுத்தா லைட்டாக கொடூரம் தூக்கலாம் இருந்தாலே அந்த பக்கம் நான் போக மாட்டேன்னா அப்படியே நீங்கள் இதை அவாய்ட் பண்ணிட்டு போவது நல்லது.
உங்கள் நல்லதுக்காக தான் சொல்லிவிட்டேன். இல்லை இந்த மாதிரி கொடூரமான விஷயங்களை தான் நான் தேடி பிடிச்சி பார்ப்பேன். அதுவும் சைக்கோ கொலகாரனா ஐயோ நான் வந்து அப்படியே அல்வா சாப்பிட்ற மாதிரி அப்படியே சந்தோஷமாக ரசிச்சுக்கினே பார்ப்பேன். அந்த கேட்டகரி தான் நான் அப்படின்னா தாராளமாக இந்த சீரீஸை ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா ஒரு ஒரு எபிசோட்லையும் 18+ ஹெவியாக இருக்கும். அதை விட ஒரு ஒரு கேரக்டருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ காட்டுவாங்க. அதாவது சில சீரீஸ் எல்லாம் தமிழ் டப்பிங்கில் ஏன்டா கெட்ட வார்த்தை பேசுறீங்கன்னு தோணும்ல, இந்த சீரீஸ்க்கு தப்பே இல்லைடா, ஏன்னா பேசுகிற அளவுக்கு தானே அந்த கேரக்டர்ஸே இருக்கிறாங்கிற அளவுக்கு ஃபீல் ஆகும். ஸோ இது 18+க்கானது. அதுலேயும் முக்கியமாக இந்த மாதிரி கொடூரமான சைக்கோ கேரக்டர்ஸை பார்த்து பழகுனவங்களுக்கு, இல்லை நான் புதுசாக இப்போ தான் பார்க்க போகிறேன்னா இந்த பக்கம் வந்துடாதீங்க. ஆல்ரெடி படங்கள்லாம் நான் பார்த்துருக்கிறேன், அப்பப்போ அந்த டாக்குமெண்ட்ரிஸ் கூட நான் ட்ரை பண்ணிருக்கிறேன், அப்படிப்பட்டவங்க இந்த சீரீஸை ட்ரை பண்ணுங்க. இது இவனுடைய வாழ்க்கை வரலாறு சொல்கிற டாக்குமெண்ட்ரி டைப்பில் பொறுமையாக இழுத்துக்கிட்டு போகிற சீரிஸ் கிடையாது. ஒரு ஒரு எபிசோட்லையும் ஒரு ஒரு கேரக்டர் பாயிண்ட் ஆஃப் வியூ மாறுறதுனால கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காச்சா, நான் இப்படியோ நினச்சேன் ஆனால் இப்படி கொடுக்குறீங்களான்ற மாதிரி ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட்டாக தான் கூட்டு போகக்கூடிய சீரிஸ். எதிர்பார்க்காத சில விஷயங்கள்லாம் கடைசி எபிசோடில் ரிவீல் ஆகும்போது தச்சை அப்படிங்கிற மாதிரி தோணும். இந்த சீரிஸ் எப்படின்னா, அதாவது மற்ற படங்கள்லையோ இல்லை சீரீஸுகள்லையோ ட்விஸ்ட்டை பார்க்கும்போது ஆஹா எதிர்பார்க்கவே இல்லைங்க, பயங்கரமாக இருந்துச்சுங்க அப்படிங்கிற ஒரு ஃபீலை கொடுக்கும். இதில் தச்சை அது கேவலம்னா இது அதை விட கொடூரமான கேவலமாக இருக்கேடான்ற மாதிரி இந்த பிதாமகளில் சூர்யா சொல்கிற மாதிரி என்னடா அவன் கதை காரி முயற மாதிரி இருக்குது அப்படிங்கிற லெவலில் தான் இந்த கதை இருக்கும். ஸோ கொடூரமான சைக்கோ கொலகாரன், அதை விட கேவலமான ஃப்ளாஷ்பேக் உள்ள கதை, இது ரெண்டுத்தையும் ஒரு காம்பினேஷனில் நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக இந்த சீரீஸை ட்ரை பண்ணுங்கள். ஆக்சுவலாக இவங்க கற்பனையாக யோசித்து ஒரு சைக்கோ கொலகாரனை வடிவமைக்கிறது தான் கஷ்டம் போல். உண்மையாகவே கேவலமான கேடு கெட்ட சைக்கோ கில்லர்ஸ்லாம் ஏகப்பட்ட பேர் சுற்றிட்டு இருந்திருக்கிறாங்க போல். அது எல்லாத்தையும் இவங்க சீரியஸாக காட்டும் போது டேய் உண்மை சம்பவம் என்னடா இவ்வளவு கொடூரமாக இருக்குது, சொல்வதெல்லாம் உண்மையே பரவாயில்லன்னு சொல்கிற அளவுக்கு என்னடா இப்படிப்பட்ட கேரக்டர்ஸ்லாம் நிஜ உலகத்தில் இருக்காங்களான்ற அளவுக்கு தான் ஃபீல் ஆகுது இந்த சீரீஸை பார்க்கும்போது. நான் ஒரு 2 எபிசோட் நைட் பார்த்துட்டு சரி காலைல ஒரு 2 எபிசோட் பார்க்கலாம் அப்படிங்கிற மனநிலையில் ஸ்டார்ட் பண்ணேன். இது 18+ஆகவும் ஹெவியாக இருக்குதா, அதை விட முக்கியமாக இந்த கேரக்டர்ஸுடைய மனநிலையெல்லாம் காட்டும் போது இதை ஒரே சிட்டிங்காக முடிச்சு விட்டுருமுடோய் அப்படிங்கிற மாதிரி தான் நாளைக்கு முடிச்சு விட்டேன். ஆனால் இதில் இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு 2 எபிசோடு இழுத்துருந்தாலும் ஓவராக இழுக்கிறீங்க, உங்ககிட்ட கண்டென்ட்டே இருக்கிறது அவ்வளோதாங்கிற மாதிரி தோணி இருக்கும். இது 6 8ன்னு போயிருந்தா எப்பா அவ்வளோ பொறுமெலாம் இருக்காதுப்பான்ற மாதிரி மைண்ட் செட்டை கிரியேட் பண்ணி விட்டுறோம். 4 எபிசோடில் நச்சுன்னு ஒரு ஒரு எபிசோடில் ஒரு ஒருத்தர் பாயிண்ட் ஆஃப் வியூல நறுக்குன்னு முடிச்சு விட்டாங்க. ஸோ இது சீரியஸாக அந்த கேரக்டர் பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கணும்னா பாருங்க. இவ்வளவு கொடூரத்தை இவ்வளவு கேவலத்தை நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னாக்க அப்படியே கிளம்பிடுங்க, உங்கள் நல்லது. வர வர இந்த சீரீஸ்லாம் பார்க்கும்போது ஆர் இந்த மாதிரியான கேரக்டர்ஸை பற்றி தெரிஞ்சிக்கும் போது பேசாமல் இவங்களை பற்றினே ஒரு ஸ்டோரிஸாகவே நான் டீட்டெயிலாக வீடியோஸ் போடலாம். அதாவது இப்போ சில கேரக்டர்ஸ்லாம் இருப்பாங்க தெரியுமா, சில அந்த கேஸெல்லாம் விசாரிக்கும் போது படங்களை விட இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ கொரியன் படங்கள்லாம் ரியல் சீரியல் கில்லர்ஸை பேஸ் பண்ணி படங்கள்லாம் எடுத்திருப்பாங்க. அந்த மாதிரியான கேரக்டர்ஸ், அந்த கேஸு, அந்த படமாக எப்படி எடுத்தாங்க, அதுக்கப்புறம் ரியல் இன்சிடென்ட் எப்படி இருந்துச்சுங்கிற மாதிரி டீட்டெயில்டாக இதுவே ஒரு சீரீஸாக ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்குலாம் தோணுது. இப்படி வார வாரம் கொடூரமாக பார்த்து பார்த்து கொடூரமே ரொம்ப கேஷுவலாக மாறிட்டு வருது. வேணாமடா கொஞ்சம் இந்த ஃபீல் குட் ஏரியாவில் மாறணுன்ற மனசு வந்து விட்டது. கொஞ்சம் அந்த ஏரியாவில் சீரிஸ் ஏதாச்சும் பார்க்கணும் போல இருக்குது. அண்ட் இந்த சீரிஸ் பார்த்தவங்க உங்களுக்கு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படி sodabuddi சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata bye.